வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. வடிவேலு என்ற நகைச்சுவை நடிகனால் தமிழ் திரையுலகில் உருவாக்கப்பட்ட ஒரு தனித்துவ தடத்தில் ரூம் போட்டு யோசிப்பது என்ற ஒரு எள்ளல் கருத்தியல் உண்டு. இலங்கை தீவிலும் அவ்வாறாக ரூம் போட்டு யோசித்து எடுத்துவிடும் அளவுக்கு வடக்கிலும் தெற்கிலும் ஏக காலத்தில் சில தினிசான நகர்வுகள் வருகின்றன. வடக்கின் சிஎமாக, அதாவது வடமாகாணத்தின் முதலமைச்சராக வெறும் ஒரு விருப்பத்துக்காக தமிழ் அரசியல் பரப்பில் இருக்கும் Sumanthiran என்ற அரசியல்வாதி எடுக்கும் சில தினுசுக்கான அதிர்வுகள் அவரையே திருப்பி தாக்க அவரது ஆதரவாளர்களும் ஒப்புக்கு சப்பான பதிலடி தினுசுகளை எடுத்து விடுகிறார்கள். Sumanthiran ஐ கொலை செய்ய முயன்றதான ஒரு போட்டுக் கொடுப்பு காரணமாக இன்னமும் சில தமிழ் இளைஞர்கள் ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சிறை கூண்டுகளுக்குள் வாடிக்கொள்ள முத்தேன்கட்டு இளைஞரின் மரணத்தில் Sumanthiran இன் அரசியல் எதிர்வரும் வெள்ளியன்று பணி புறக்கணிப்பு போராட்டத்தை நடத்தும் அளவுக்கு வந்துள்ளது. தனது போட்டி அரசியல்வாதிகள் அல்லது போட்டி கட்சிகள் இந்த விடயத்தை கையில் எடுத்து அதனை அவை தமது அரசியலுக்கு ஆதாயமாக்கிக் கொள்வதற்கு முன்னர் Sumanthiran முந்திக்கொண்டு இந்த போராட்டத்திற்குரிய அழைப்பை விடுத்திருக்கிறார். Sumanthiran இன் இந்த நகர்வு அவரது அரசியல் எதிராளிகள் கூட சற்று திணறும் வகையில் அமைந்து விட்டது. இதே சமகாலத்தில் இந்த போராட்டத்தை அவரது அரசியல் எதிராளிகளும் எதிர்க்க முடியாத ஒரு நிலையையும் உருவாக்கி இருக்கிறது. இந்த போராட்டம் வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறாமல் விட்டாலும் இதனை இருகருக்கு பட்டயமாக, அதாவது இரண்டு கூறுள்ள வாளாக வெட்டி கொள்வதற்கு Sumanthiran தயாராகவே உள்ளார். தமிழர் தாயகத்தில் அண்மை காலம் வரை பலமான இராணுவ பிரசன்னத்துடன் உலவிய ஒரு முகமாக இருக்கும் அரசியல்வாதியான Sumanthiran இப்போது தனக்குரிய வடக்கு முதல்வர் ஆசைக்காக இராணுவ பிரசன்னம் என்ற ஒரு விடயத்தை ஒவ்வாமை நிலையாக தமிழர்களிடம் அரசியல் செய்வது புரிதலுக்குரிய ஒரு விடயம். ஆனால் இந்த விடயத்தில் எழும் எள்ளல்களுக்கு Sumanthiran இன் ஆதரவாளர்கள் வழங்கும் வியாக்கியானங்களை நோக்கிக் கொண்டால் ஒருவேளை ரூம் போட்டுத்தான் இவற்றையெல்லாம் அவர்கள் யோசித்து எடுத்து விடுகின்றார்களோ எனவும் நினைக்க தோன்றுகின்றது.
ஏனெனில் Sumanthiran உக்கு பாதுகாப்பு வழங்கியது இராணுவம் அல்ல, மாறாக ஸ்ரீலங்காவின் அதிரடிப்படை என்ற வகையில் தினிசு தினிசான வியாக்கியானங்களும் வர தலைப்படுகின்றன. ஸ்ரீலங்காவின் அதிரடிப்படை கிழக்கில் செய்த குரூரங்களுக்கு பல சாட்சியங்கள் இருக்கும் நிலையில் அதில் ஒரு சாட்சியமாக கடந்த வாரம் மூதூர் படுகொலைகளும் நினைவு கூறப்பட்டன. இதற்கும் அப்பால் கிழக்கில் இராணுவத்தை விட இந்த STF எனப்படும் சிறப்பு அதிரடிப்படைதான் அதிக குரூரங்களை செய்த பதிவும் ஆதாரங்களுடன் உள்ளது. இவ்வாறான நிலையில்தான் Sumanthiran உக்கு இராணுவம் பாதுகாப்பை வழங்கவில்லை, அதிரடிப்படைதான் வழங்கியது என்ற ஒரு கோதாவில் அவரது ஆதரவாளர்கள் கருத்தை சொல்லி இதற்குரிய பதிலடிகளையும் பெற்று வருகின்றார்கள். ஏனென்றால் அதிரடிப்படை இராணுவத்தை விட ஏதோ தமிழ் மக்களுக்கு நல்லதை செய்யும் படைத்தரப்பு இல்லையென்றால் பாதுகாப்பு தரப்பு அல்ல என்பது யதார்த்தமான ஒரு விடயம். இவ்வாறாக ரூம் போட்டு யோசிக்கும் பாணியிலான நகர்வுகள் தெற்கிலும் உள்ளன. அந்த வகையில் தமிழ் மன்னனாக அறியப்படும் ராவணனுக்கு உரிமை கொண்டாடும் நகர்வில் எந்தவித சளைப்போ அல்லது களைப்போ இல்லாத நிலையில் தெற்கும் தனது நகர்வுகளை தொடுக்கின்றது. தெற்கின் குடிசார் விமான போக்குவரத்து ஆணையகத்தின் ஆய்வு பிரிவு இப்போது ராவணனை மையப்படுத்திய புதிய தினுசான கருத்துக்களை எடுத்து விடுகிறது. அந்த வகையில் இலங்கை தீவில் குருநாகல், அம்பாந்தோட்டை, வாரியப்புல, சிகிரியா, தம்புள்ள, பதுளை, மகியங்கனை போன்ற மலைப்பகுதி குகைகளிலும் மலைக்கு கீழுள்ள நிலத்தடியிலும் ராவணன் 19 விமானங்களை மறைத்து வைத்ததாக கூறப்படுவதால் அவ்வாறாக ராவணனால் மறைக்கப்பட்ட விமானங்களை கண்டுபிடிக்க கிளம்புகின்றோம் பேர்வழி என ஸ்ரீலங்காவின் குடிசார் விமான போக்குவரத்து ஆணையகம் கிளம்பிவிட்டது. தண்டு மொனரா என சிங்களத்தில் அழைக்கப்படும் விமானத்தை ராவணன் பயன்படுத்தியதாகவும், ராவண வான்கலங்கள் பாதரசம் மற்றும் ரசாயனங்களை பயன்படுத்தி புராதன காலத்தில் பறக்க விடப்பட்ட விடயம் தமது ஆய்வுகளில் இருந்து தெரிய வந்துள்ளதாகவும் அந்த கட்டமைப்பு தனது வதந்திகளை கட்டு உடைக்க தலைப்படுகின்றது. மன்னன் ராவணனின் விமானங்களை இயக்குவதற்கு பொறுப்பான ஒருவர் இருந்ததாக குறிப்பிடும் அந்த ஆணையகம் விரைவில் அதற்கும் பொறுப்பாக ஒரு புராதன சிங்கள பெயரை பெயரிடவும் கூடும். இதற்கிடையே chemmani புதைகுழி எச்சங்களுக்கே கார்பன் சோதனைகள் வராத நிலையில் ராவணனின் விமானங்களின் இருப்பிடங்களையும் அந்த வான்கலங்களின் எச்சங்களையும் உறுதியாக தீர்மானித்துக் கொள்வதற்குரிய ஒரே வழி கார்பன் சோதனை எனவும் ஸ்ரீலங்காவின் குடிசார் விமான ஆணையகம் கூறிக்கொள்கிறது. chemmani புதைகுழி எச்சங்களுக்கு கார்பன் சோதனைகள் எனப்படும் கரி ரேடியோ கார்பன் சோதனைகள் தேவை என்ற யதார்த்தம் வீரியப்படும் நிலையில் அனைத்துலக ரீதியிலும் அதற்குரிய அழைப்புகள் அதிகரித்து வரும் நிலையில் திடீரென ராவணின் விமானங்களுக்கு கார்பன் சோதனைகள் கோரப்படுவதான ஒரு திதிசான கருத்து முன்வைக்கப்படுகின்றது.
தெற்கை பொறுத்தவரை ராவணனுடைய பெயரை சிங்களமயப்படுத்தி பயன்படுத்துவது இது முதன்முறை அல்ல. தமது செயற்கைக்கோளுக்கு ஸ்ரீலங்கா ராவண ஒன்று என்ன பெயரிட்ட விடயம் நீங்கள் அறிந்த விடயம். அதே போல தமிழருக்கு எதிராக கடும்போக்கு நிலைப்பாட்டை கொண்ட சிங்கள பௌத்த கடும்போக்கு அமைப்பும் தன்னை ராவண பலையே என அழைத்துக் கொள்வதும் ஏற்கனவே உங்களுக்கு தெரியக்கூடிய விடயம். இதற்கும் அப்பால் ஸ்ரீலங்காவின் உல்லாச பயணத்துறை ராவணனின் சரித்திரத்தை மையப்படுத்தி பல விடயங்களை கொண்டிருப்பதால் ராமாயண பாதையையும் அந்த வரலாற்றையும் அறிய ஸ்ரீலங்காவுக்கு வருகை தாருங்கள் என இந்திய பெரியண்ணன் வீட்டுக்காரருக்கும் ஸ்ரீலங்காவின் உல்லாச பயணத்துறை அமைப்புகள் ஏற்கனவே அழைப்பு விடுத்தமை ஒரு பழைய விடயம். ஆனால் அவ்வாறான பழைய விடயங்கள் எல்லாம் இருந்தாலும் செம்மணிக்கு காபன் சோதனைகள் கோரப்படும் சமகாலத்தில் திடீரென ராவணனின் வான்கலங்களுக்கு காபன் சோதனைகள் கோரப்படுவது ஒரு மாத்தி யோசி பாணியிலான நகர்வாகவே தெரிகின்றது. இலங்கையில் தமது அமைப்பு மேற்கொண்ட கிளர்ச்சி காலத்தில் தமது பல நூற்றுக்கணக்கான தோழர்கள் காணாமலாக்கப்பட்டுள்ளதால் மனித புதைகுழிகளின் வலி வேதனை தமக்கு நன்கு புரியும் என்பதால் செம்மணிக்கு நிச்சயமாக நீதி வழங்கப்படும் என JVPயின் முக்கிய முகமும் ஆளுந்தரப்பின் நாடாளுமன்ற தலைவருமான அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா ஆரம்பத்தில் தெரிவித்தாலும் இப்போது செம்மணியில் மனித எச்சங்கள் 150 தாண்டிவிட்டதால் இந்த எச்சங்களுக்குரிய ஆய்வுகளை இலங்கையிலேயே மேற்கொள்ள வேண்டும், உள்ளூரில் அதற்கென ஒரு ஆய்வுக்கூடத்தை அமைக்க வேண்டும், வெளிநாடுகளுக்கு இந்த ஆய்வுகளுக்கு எச்சங்கள் அனுப்பப்படக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டை அரசாங்கம் முன்வைக்க தலைப்படுகின்றது. அதாவது ஆய்வுக்கூடத்தை அமைக்க நிதிதாரங்கள், அரசாங்கமே செம்மணிக்காகவும் அந்த ஆய்வுக்கூடத்தில் ஆய்வுகளை செய்யும் என்பது AKDR தரப்பின் நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆனால் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுழிகள் தொடர்பான விசாரணைகளை திசை திருப்பது கொழும்பு ஆட்சி அதிகார மையங்களுக்கு ஒரு கைவந்த கலையாக உள்ள நிலையில் இப்போது ஆட்சி தரப்பாக இருக்கும் AKDR தரப்பும் இந்த விடயத்தில் சில கைவந்த கலைகளை பிரயோகிக்கக்கூடும். இந்த நிலையில் அனுர தரப்பில் பிளவுகள் வீரியமடைவதால் அரசாங்கம் கவிழும் என சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டுக் கொண்டாலும் அவ்வாறு நடந்தால் தேசிய மக்கள் சக்தியின் முற்போக்கான பிரிவுகளுடன் இணைந்து தமது தரப்பு புதியதொரு அரசாங்கத்தை அமைக்க தயாராக இருப்பதாக சஜித் தரப்பும் வக்கணை கதைகளை சொல்லிக் கொள்கிறது. அரசாங்கத்தில் பிளவுகள் இருப்பதாக சஜித் தரப்பு கூறுவது உண்மையல்ல என குறிப்பிடும் தேசிய மக்கள் சக்தி ஒரு பிளவை வலிந்து எதிர்கட்சிகள் தான் சித்தரிக்க முயல்வதாகவும் குற்றம் சாட்டுகிறது. ஸ்ரீலங்காவின் முதலாம் தலையாரியான Anurakumara திசாநாயக்காவுக்கும் இரண்டாம் தலையாரியான பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கும் இடையில் பிளவுகள் வீரியமடைவதாக எதிர்கட்சிகள் கூறும் நிலையில் இந்த பிளவை மையப்படுத்தி சஜித் அணியின் அரசியலும் வெளிப்படுகின்றது. யதார்த்தமாக நோக்கினால் சரியான அரசியல் முடிவுகளை எடுக்கும் சஜித் பிரேமதாசாவின் திறமை தொடர்ந்தும் இலங்கையில் அடிவாங்கத்தான் செய்கின்றது. அரசியல் என்பது சாத்தியப்பாடுகளின் கலை என வர்ணிக்கப்பட்டாலும் இலங்கையில் கடந்த காலத்தில் இடம்பெற்ற தேர்தல் முடிவுகளில் வாக்காளர்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆட்சியை உருவாக்கும் வகையில் அபரிமிதமான ஆதரவை இல்லையென்றால் அதற்குரிய சாத்தியப்பாடுகளையோ வழங்கவில்லை. எனினும் Anurakumara வின் தேசிய மக்கள் சக்தியின் முற்போக்கான பிரிவுகளுடன் இணைந்து ஆட்சியை கவிழ்த்து புதியதொரு அரசாங்கத்தை அமைக்க தான் தயாராக இருப்பதாக சஜித் பிரேமதாசா குறிப்பிடுவதும் ஒரு வகையில் பார்த்தால் அவரது இயலாமை அரசியலின் இன்னொரு வெளிப்பாடாகவும் அடையாளப்படுத்தப்படக்கூடும். இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், அமெரிக்காவில் அதன் அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் தனது அதிகாரப்பிடியை இறுக்கி வரும் நிலையில் நாட்டின் தலைநகரான வாஷிங்டனிலும் ஒரு போலி அவசரகால நிலையை அறிவித்து அதன் மூலம் வாஷிங்டனிலும் அவர் தனது அதிகாரப்பிடியை இறுக்கியிருக்கிறார். இதனால் வாஷிங்டன் டிசியின் காவல்துறையை ட்ரம்ப் அவசரமாக மத்திய அரசுக்குள் கொண்டு வரும் வகையில் முக்கியமான ஒரு நகர்வை செய்திருக்கின்றார். அத்துடன் தேசிய காவல்படை துருப்புக்களை, அதாவது மத்திய அரசின் கட்டுப்பாட்டுக்குள் உள்ள தேசிய காவல்படை துருப்புக்களை வாஷிங்டனில் களமிறக்கவும் ட்ரம்ப் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். தலைநகர் வாஷிங்டன் வன்முறை கும்பல்களின் பிடியில் இருப்பதாகவும், இரத்த வெறி பிடித்து அலையும் கும்பல்கள் அங்கு அலைந்து திரிவதாகவும், போதைப்பொருள் கும்பல்கள் வாஷிங்டனில் தமது சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்துவதாகவும், வீடற்ற மக்களால் வாஷிங்டன் நகர் நிறைந்துள்ளதாகவும் குற்றஞ்சாட்டும் ட்ரம்ப் இவ்வாறான பாதக நிலைமைகளை களைய வேண்டுமானால் இவ்வாறான ஒரு நகர்வு அவசியம் எனவும் குறிப்பிடுகின்றார். ஆனால் வாஷிங்டன் நகர முதல்வரான முரியல் பவுசரோ வேறு கதை கூறுகின்றார். கடந்த 30 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு நகரில் மிக குறைந்த வன்முறைகள் பதிவான நிலையில் ட்ரம்ப் தனது அதிகார பிடிக்காகவே போலியான அவசரகால நிலைமை நகர்வுகளை செய்து தலைநகரின் கட்டுப்பாட்டை தனக்குள் கொண்டு வருவதற்கு முயற்சிகளை செய்வதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இறுதியாக அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான எரிசக்தி உட்பட்ட தளங்களில் வரிப்போர் தீவிரமடையும் நிலையில் அந்த வரிப்போரை 3 மாத காலத்திற்கு இடைநிறுத்த, அதாவது அந்த வரிப்போரில் ஒரு போர் நிறுத்தத்தை செய்ய இரண்டு தரப்புகளுமே தற்போது உடன்பாடு கண்டுள்ளன. ட்ரம்பை பொறுத்தவரை தனது வரிப்போரூடாக எதிராளி நாடுகளையும் தனக்கு கீழ்ப்படியாத நாடுகளையும் கையகப்படுத்திக் கொள்ள, இல்லையென்றால் அவற்றின் மீதான அதிகாரத்தை செலுத்திக் கொள்ள ஒரு தந்திரத்தை பிரயோகிக்கும் நிலையில் சீனா அதற்கு இசைவு தெரிவிக்க மறுத்து முரண்டு பிடிப்பது ட்ரம்புக்கு ஒரு பாதகத்தை வழங்கிய நிலையில் தான் இப்போது வேறு வழியின்றி சீனாவுடன் 3 மாத காலத்திற்கு வரிப்போரில் ஒரு போர் நிறுத்தத்தை அவர் செய்திருக்கின்றார். இந்த போர் நிறுத்தம் ஊடாக 3 மாதங்களுக்கு இரண்டு தரப்பும் ஏற்கனவே உள்ள வரி நடைமுறையுடன் தமது நகர்வுகளை செய்யும் என்பதும், இறுதி நேரத்தில் அதாவது இரண்டு தரப்புமே வரிகளை உயர்த்தி அதன் மூலமாக வர்த்தகத்தை செய்ய தயாரான இறுதி நேரத்தில் இந்த போர் நிறுத்தம் வந்திருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இதுதான் IBC தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.